ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ MNC கம்பெனியில் தான் ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஹொசூர், சென்னை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னா மினிமம் கல்வி தகுதி 10th முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். 12th, diploma, ITI, degree என்ன முடிச்சிருந்தாலும் எல்லா கேட்டகரியிலையுமே இவங்க கிட்ட ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் இன்கம்ப்ளீட்டடாக இருந்தால் கூட தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, இருந்தாலும் ஓகே தான், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா போத் மேல் அண்ட் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா 18 வயதுலேருந்து 45 வயது வரைக்கும் யார் வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஜாப் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ப்ரொடக்ஷனுக்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட்டர்ஸ் வாண்டட் இருக்குது, குவாலிட்டிக்கு வாண்டட் இருக்குது, மெயின்டெனன்ஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, டெலிகாலருக்குமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கப்படும். ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து போகிறீங்க, எங்கே போய் ஸ்டே பண்ண போகிறோம், என்ன ஃபுட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற கவலை வேண்டாம், அவங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரூம் ரெண்ட் மட்டும் மினிமம் ஒரு 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மற்ற இடத்துல போனீங்கன்னா நீங்களே ஒரு இடம் தேடுறீங்க அப்படின்னா ஒரு 6000 5000 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு இந்த 1000ன்றது ரொம்ப மினிமம் காஸ்ட்டு தான். ஸோ சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 19,000லேருந்து 32,000 வரைக்குமே சேலரி வந்து பே பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் சேலரியே 19,000ன்றது கண்டிப்பாக ஒரு நல்ல சேலரி தான். ஸோ நீங்கள் உடனே ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் விண்ணப்பிங்க. டைம் பாசஸ் எக்ஸ்கியூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களா? கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. 9384515478 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.